முப்பது நாட்கள் ஆன்மீக பயிற்சிகளில் முதலில் சவேரியார் சற்று ஒதுங்கியிருந்தது போல் காணப்பட்டார். நாளடைவில் அவரும் ஆன்மீக பயிற்சிகளில் முழுமையாக பங்கு பெற்று இனிகோவின் வழிக்கு வந்துவிட்டார் என்பது இனிகோவின் மாபெரும் சாதனையே. காரணம், தொடக்கத்தில் சவேரியாரின் பேராசிரியராக போகும் இமாலய மலை உயர் மனக்கோட்டையை உடைப்பது மிகவும் கடினமாகவே தோன்றியதென குறிப்பிடுகின்றார் இனிகோ. அதற்கு அடுத்தபடியாக ஆன்மீக பயிற்சிகள் Linus Alfonso Salmeron, Nicolas Bobadilla, Simon Rodriguez போன்ற அறிஞர்களையும் ஈர்த்துவிட்டது. இனிகோ தொடங்கவிருந்த சேசு சபையில் இவர்கள் எல்லோரும் வஜ்ர தூண்களாக காட்சியளிப்பர். இவர்கள் ஒன்றாக கூடி ஆகஸ்ட் ஆயிரத்து ஐநூத்தி முப்பத்து நான்காம் ஆண்டு ஜப ஒளியில் தங்களின் வருங்கால திட்டத்தை பற்றி ஆலோசித்தனர். படிப்பு காலம் முடியட்டும் என்று காத்திருந்து பின்னர் ஏழ்மை கற்பு வார்த்தைப்பாடுகளை முறைப்படி எடுத்துக்கொண்டனர். அனைவரும் புனித நாடு சென்று அங்கு திருப்பணி புரிய திட்டம் தீட்டினர். திருத்தந்தையின் ஒப்புதல் புனித நாடு செல்ல கிடைக்காததால் அவரிடமே தங்களின் வருங்கால சேவைகளை ஒப்படைப்பதென்ற முடிவுக்கு வந்தனர். ஆயிரத்து ஐநூத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் பதினைந்தாம் நாள் விடிந்தது. இனிகோவும் அவரின் தோழர்களும் மோன்மார்த்ரு குன்றின் உச்சியில் உள்ள புனித டென்னிஸ் ஆலயத்தில் ஏற்கனவே குருத்துவ நிலைக்கு உயர்த்தப்பட்டிருந்த ஃபேபர் திருப்பலி நிறைவேற்றும் போது திருவிருந்துக்கு முன் இருவித வார்த்தைப்பாடுகளை எடுத்துக்கொண்டனர். அதே இறைபணிக்கு தங்கள் வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணிப்பதற்கும் இறை பிரசன்னத்தில் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். அடுத்தாற்போல் தந்தை ஃபேபரும் வார்த்தைப்பாடும் உறுதிமொழியும் எடுத்துக்கொண்டார். இவ்வாறு இயேசு சபை என்ற ஆல விருட்சத்தின் முளை கிளம்பியது. இம்மலை உச்சியில்தான் இது நிறைவேறியது என்பது பெரியதோர் தெய்வச் செயலே. மலையடிவாரம் வந்த பின் அந்த நாள் மகிழ்ச்சி பொங்க உபவாசத்தில் நீடித்தனர். மாலையில் கல்லூரி திரும்பினர். மரியின் மாபெரும் விழாவன்று எடுத்துக்கொண்ட தங்களின் தூய அர்ப்பணத்தை இரவு பகலாக அசை போட்டு மகிழ்ச்சியில் திளைத்தனர். இவற்றையெல்லாம் தாண்டி மன்னன் பதிமூன்றாம் லூயிஸ் இங்கு ஆலயத்தை பெரிதாக்கிய பின் திருப்பீடத்தில் ஃபேபர் திருப்பலி நிறைவேற்றி திருவிருந்து அளிக்கும் சூழலில் தங்களின் அர்ப்பணத்தை அளிப்பது வரைபடத்தில் காட்சியாக வைக்கப்பட்டது கண்களுக்கு விருந்தளித்தது. இனிகோவுக்கு ஒரு பீடம் ஒன்றும் பிற்காலத்தில் இடம்பெற்றது. எல்லாவற்றையும் விட சிறப்பாக கருதப்படுவது அங்கு இடம்பெற்ற முத்துக்கள். லொயோலா இஞ்ஞாசியாரை அப்பாவாகவும் பாரிஸ் நகரை தாயாகவும் அடைந்த இயேசு சபையின் பிறப்பிடம் இது என்ற விளம்பரம் அனைவரின் கண்களுக்கும் விருந்தாய் அமைந்து வருகிறது.
மறு ஆண்டு கிளாட் ஜேயும் அதற்கு அடுத்த ஆண்டில் புரூவேயும் ஜான் கொதியூரும் புதிய சபையில் பெரிய மனத்துடன் காலூன்ற தங்களை அர்ப்பணித்துக் கொண்டனர். இவ்வாறு ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் குழந்தையாக தொட்டிலில் தோன்றிய இயேசு சபையின் அங்கத்தினர் பத்து நபர்களாக காட்சியளித்தனர். இப்போது Inigo தனது உடல்நிலை பாதிக்கப்படுவதை உணர்ந்தார். கல்லூரி சூழ்நிலையில் கிடைத்த சிகிச்சையில் முன்னேற்றம் இல்லை. தாய் திருநாட்டு காற்று கிடைத்தால் குணம் கிடைக்கும் என்றனர். அதற்கு இணக்கம் தெரிவித்தார் Inigo. புறப்படும் முன் அனைவரும் ஒன்று கூடினர். தங்கள் படிப்பு முடிந்த பின் அடுத்த கட்டம் என்ன என்பதை ஒரு சேர தீர்மானித்தார்கள். முன் சொன்னவாறு புனித நாட்டுக்கு செல்ல கதவுகள் அடைபட்டிருப்பதால் திருத்தந்தையின் பாதங்களில் தங்களின் சேவையை வைப்பதென்ற முடிவில் உறுதியாக இருந்தனர். இனிகோவை உயிர்த்த பெருவிழாவிற்கு பிறகு குதிரை சவாரியாக சொந்த நாட்டிற்கு உடல் நலம் பெற்று வர அனைவரும் வாழ்த்தி அனுப்பி வைத்தனர். Inigo இறை இயலில் முனைவர் பட்டம் பெறுவதற்கு பனிரெண்டு ஆண்டுகள் படிக்க வேண்டும். அதற்கு Inigo தயாராக இல்லை. இருப்பினும் இதுவரை கற்றுக்கொண்டதன் பேரில் இறையியலில் எம்ஏ பட்டம் அளிக்கப்பட்டது. அதுவே போதுமென்ற மனதுடன் புறப்பட்டார் தாயகத்திற்கு. பாரிஸ் நகரில் மூன்று ஆண்டுகள் வேத இயல் கற்றுக்கொண்ட சமயம் இனிகோவின் உடல்நிலையில் தொய்வு ஏற்பட்டது. அவருக்கு விடாத வயிற்று வலியின் காரணமாக தீராத தொல்லை. அது குறையும் பொழுது காய்ச்சல். மருத்துவர்கள் பலரும் இனிகோவின் உடல்நிலையை சீராக்க முடியவில்லை. இறுதியில் பிறந்த மண் வாசனை வைத்தியத்தின் மூலம் சிக்கல் தீரும் என்ற முடிவுக்கு வந்துவிட்டனர். இனிகோவின் தோழர்கள் ஏக மனதாக இந்த சிகிச்சைக்கு ஒத்துக்கொள்ள இனிகோவை வற்புறுத்தினர். பதிமூன்று ஆண்டு காலமாக தாய்நாட்டை பார்க்காதவர் Inigo ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு புறப்பட்டார். Inigo அங்கு செல்வதில் மற்றும் ஒரு காரணம் இருப்பதை உணர்ந்தார். இளமை காலத்தில் அங்கிருந்த போது அவர் வீண் பிரியனாக, டாம்பீகமாக, கர்வம் நிறைந்தவனாக வாழ்ந்ததற்கு பரிகாரம் செய்யலாம் என்றும் நினைத்தார். எனவே தனது தோழர்களிடம் விடைபெற்று கொண்டு வெனிஸ் நகரில் மீண்டும் சந்திப்போம் என்று கூறிவிட்டு புறப்பட்டார். தனி நபராக குதிரை சவாரியாக கிளம்பினார். இந்த குதிரையை அவர்கள் விலை கொடுத்து வாங்கி அனுப்பி வைத்தார்கள். போகின்ற வழியில் சொந்த ஊரில் உறவினர் கண்களுக்கு தெரியக்கூடாது என்ற முடிவில் அஸ்பேசியாவில் தர்மம் தண்டுபவர்களுக்கான சத்திரம் இருக்கிறதே, அது போதும் என்ற மனநிலையில் போய்க் கொண்டிருந்தார். அண்ணன் மார்ட்டினுக்கு இனிகோவின் வருகை எப்படியோ துப்பு கிடைத்து விட்டது. Inigo தனது வழித்தடத்தை மாற்றிக்கொண்டார். மாலை பொழுதில் போகின்ற வேளையில் இருந்த சத்திரத்தில் தங்கிக் கொண்டார். இரவு நேரம் இவர் தங்கிய அறை கதவை சாத்தியிருந்தார். கதவின் ஓட்டை வழியாக கவனித்த இருவர் Inigo மண்டியிட்டு ஜெபிப்பதை பார்த்து விட்டனர். அதிகாலையில் யார் கண்ணிலும் படாமல் பயணத்தை தொடர்ந்தார். இறுதியாக சொந்த ஊரான அஸ்பேசியா நகரின் வெளிப்புறத்தில் இருந்த சத்திரத்தில் தங்கிவிட்டார்.
இப்போது பிறந்த மண் வாசனை இனிகோவுக்கு கிடைத்தது. வசதியான நேரத்தில் தர்மம் தேட புறப்பட்டார். சத்திரத்தில் தங்கிய போதெல்லாம் அங்கு சந்தித்த அனைவரிடமும் இறையன்பு பற்றியும் ஆன்மீக காரியங்களை பற்றியும் பேசத் தொடங்கினார். Inigo வாழ்க்கை பயணத்தின் தொடர்ச்சியை அடுத்த அத்தியாயத்தில் காண்போம்.